tiruvallur மாவட்டம் ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக அமுல்படுத்தாவிட்டால் மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தப்போவதாக மாவட்ட தலைவர் தமிழரசன் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில் பணிபுரிந்த ஆசிரியர் ரமணிப்பள்ளி வளாகத்துக்குள்ளே குத்தி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்திற்கு எதிராக பல்வேறு ஆசிரியர் சங்கங்களும் அமைப்புகளும் தங்களது கண்டனங்களை பதிவு செய்யும் விதமாக இந்த நிலையில் tiruvallur மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி அருகே முதுமலை ஆசிரியர் சங்கத்தின் T N H S P G T A அமைப்பு சார்பில் கருப்பு பேட்ச் அணிந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
உடனடியாக நிறைவேற்றிடு, உடனடியாக நிறைவேற்றிடு. காப்பாற்று, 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 ஆசிரியர் சமுதாயத்தை காப்பாற்று, ஆசிரியர் சமுதாயத்தை காப்பாற்று, தமிழக அரசை காப்பாற்று.
தஞ்சை மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படுகொலை செய்யப்பட்ட சகோதரி ரமணிக்கு நியாயம் வேண்டியும் அந்த படுகொலையை கண்டித்தும் மருத்துவர்களுக்கு தமிழ்நாட்டில் வழங்கக்கூடிய பணி பாதுகாப்பு போன்று ஆசிரியர் பெருமக்களுக்கும் பணி பாதுகாப்பு தமிழக அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்று கோரியும் தமிழ்நாடு முழுவதையும் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தை போன்று tiruvallur மாவட்டத்திலும் தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பாக இன்று நடைபெற்றது. ஆகையினால் இதனை தமிழக அரசு உடனடியாக கருத்தில் கொண்டு ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி பாதுகாப்பினை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஓகே.